மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகுது? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். ஆட்சி பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக 11ஆம் இடத்துல இருக்கார். 10க்குரியவன் தனக்கு 2ல இருக்கார். தொழில் நன்றாக இருக்க போகுது. யாரோட சேர்ந்திருக்கார்? அங்க புதன் இருக்கார். புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அங்க உட்கார்ந்து இருக்கார். கூட சூரியனும் இருக்கார். 5க்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி. இந்த மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தொழிலில் லாபம் என்பது இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். தொழிலில் அபிவிருத்தி உண்டு. தொழிலை இந்த ஒரு சில மேசராசி என்பவர்கள் சொந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு உகந்த ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம்னு சொல்லுவேன். ஏற்கனவே சொந்த தொழில் இருக்கிறவங்க இந்த மாதம் அதை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலமாக பல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு ரீதியில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த விஷயத்தில் எதெல்லாம் விட்டு வைத்தீர்களோ அதெல்லாமே எடுத்து திறம்பட நடத்தி வெற்றி பெறக்கூடிய தன்மை, ஆளுமை தன்மைங்கிறது இருக்கும், அதிகார தன்மைங்கிறது இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. அப்போ தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் குறிப்பாக அரசு துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வேலை இல்லாத இந்த மேசராசி என்பவர்கள் கண்டிப்பாக இந்த 100% இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. அதாவது சூரியன் அங்கே இருக்கார் பார்த்தீங்களா? சூரியன் என்பது ஆளுமை, உங்களுடைய ஆளுமை திறன் மேம்படும். ஒரு வேலையை கொடுத்தாருன்னா அதை கணக்கச்சிதமாக முடித்து வெற்றி பெற்று ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், புகழ் பெறக்கூடிய காலகட்டம், கௌரவ பதவிகள் தேடி வரும், கௌரவமாக இருக்கக்கூடிய தன்மை, நீங்கள் யாரு என்று வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எத்தனை பேர் இருந்தாலும் இன்றைக்கு இந்த மாதம் இந்த மேசராசி என்பவர்கள் நீங்கள் உங்களால் இது நடந்தது என்று மற்றவர்களால் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றமாக வந்தாலும் அது ஏற்றுக்கொள்வது ஒரு நல்ல அமைப்பாகவே அமைகிறது. சரி, பொருளாதார சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்குமா? குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல உறவுகள் மேம்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 2ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் எங்க உட்கார்ந்திருக்கார்? தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். தனகாரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. அதாவது பொருளாதாரத்து கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் நல்ல நிலையில் இருக்கின்ற காரணத்தால பொருளாதாரத்துல பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய பாதிப்பை கொடுக்க போவது இல்லை. ஆனா என்ன, பணம் வரும், அதற்கான செலவு இருக்கும். அப்ப பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் போய் 12இல் உட்கார்ந்திருக்கார் அல்லவா, இரண்டுக்குரியவன் 12இல் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் சொகுசுக்கு காரகன். சொகுசு சம்பந்தப்பட்ட பொருள்கள், இப்போ வீட்டுக்கு அழகு சார்ந்த பொருள்கள், இதெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, இந்த மாசி மாதம் வாங்கி வீட்டில் போட்டு அது அழகுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில் இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு எடுத்துவேன். ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. வீட்டுக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எங்க உட்கார்ந்திருக்கார்? 12இல் உட்கார்ந்திருக்கார். உச்ச பலத்தோட அமர்ந்திருக்கார். அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு அமைப்புள்ள ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம். இப்போ ரொம்ப நாள் ஒருத்தர் நினைச்சிட்டே இருப்பாங்க, மாத்திரலாமா, வீடு வாங்கிடலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை இருந்துட்டே இருந்தல்லவா, அது செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும், குழந்தைகள் நன்றாக படிக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு அந்த குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ரிஷபமனையில, அதாவது காலச்சக்கரத்தினுடைய ரெண்டாவது வீட்டில், உங்க ராசிக்கு ரெண்டாவது குடும்ப வீட்டில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது சாத்தியமாகிறது. ஐந்துக்குரியவனான சூரியன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அப்ப அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடம் வலுப்பெறப் போகிறது. அப்போ அஞ்சாம் இடம் வலுப்பெற்றாலே என்ன, குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய நினைப்பு அதிகமாக இருக்கும். உங்க குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தைகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய, ஏற்கனவே படித்து முடித்த குழந்தைகள் வேலைக்காக அப்ளை பண்ணி ஒரு கேம்பஸ் இன்டர்வியூக்காக அந்த பிளேஸ்மெண்ட்டுக்காக இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்குங்கிற அமைப்பு தான் இந்த மாதம் இருக்கிறது, இந்த மாசி மாதம். அப்போ குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சரி, கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு, பகை இதெல்லாமே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 6ஆம் அதிபதி எங்க இருக்கார்? 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு 6ல போய் இருக்கார். அப்ப என்ன, கடன் இருக்குமா? கடனை அடைத்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் அல்லவா? கடனால கழுத்து நெரிக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டம் இல்லை. கடனை சமாளிப்பீர்கள். ஆனா இந்த 15ஆம் தேதிக்கு மேல, அதாவது மாசி 15ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் விஷயத்தில், அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 12ஆம் அதிபதியான குரு பகவானும் பார்க்கிறார். அப்ப கடன் என்ன அதிகப்படுத்தி விடும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால இந்த கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகாமல் பார்த்து கொள்வது நல்லது. சரி, இந்த எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்குமா? இருக்கும். ஆனா சமாளிப்பீர்கள். சமாளிப்பதற்கான ஆற்றலை தரும். ஸோ இதுவரைக்கும் எதிர்ப்பு யாருன்னு தெரியாம ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு, ஏன் இது நடக்கிறதில்ல, ஏன் இது நடக்கிறதில்ல, யார் நம்மளுக்கு இந்த தொந்தரவு செய்கிறார் என்பதை உங்களுக்கு தெரியாமல் இருந்ததல்லவா? இப்போ அது தெரியப்படுத்தி விடும். எப்போ? இந்த மாசி 15ஆம் தேதி பிறகு உங்களுடைய எதிரி யாருங்கிறது இதுவரைக்கும் பின்னாடி இருந்து குத்தி கொண்டிருந்தவர்கள் இவர் தான் அப்படிங்கிறது தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நல்ல செயல் திட்டம், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். ஏழுக்குரியவன், அதாவது திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் போய் உச்சபலத்தோடு இருக்கார். களத்திரக்காரகன் உச்சம். அப்ப என்ன, திருமண வாய்ப்புகள் நடக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல கொஞ்சம் கால தாமதமாகி ஏற்கனவே வரன் பார்த்துட்டு போயிட்டாங்க, பட் ரிப்ளை பண்ணலை, தொந்தரவாக இருக்கு, 2-3 மாதம் ஆச்சு அப்படின்னா இந்த மாதம் திடீரென்று அதற்கு ரிப்ளை கொடுக்கக்கூடிய காலகட்டம், திடீரென்று வரன் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசினருக்கு அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. சுப காரியங்கள், சுப செலவுகளை செய்யக்கூடிய தன்மை. என்ன, ஒரு திருமணத்துக்காக செலவு சுப காரியங்களாகுது, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான சுப காரியங்கள், குழந்தைகள் படிப்புக்காக செலவு செய்வது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். சரி, வெளிநாட்டு பாக்கியம் உண்டா? வெளிநாட்டுக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான உகந்த தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு 12இல் உட்கார்ந்திருக்கார். ஸோ வெளிநாட்டு காரக கிரகமான அந்த ராகு 12இல் அமர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால தனத்துக்காக, பொருளாதாரத்துக்காக, பொருளாதார அபிவிருத்திக்காக, ஒரு நல்ல வேலைக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு.
விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் செட்டில் ஆகாதவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உண்டு. குலதெய்வ யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள், அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக மேசராசினருக்கு நன்மை தரப்போகிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாசி மாதம் 14, 26/2, அதாவது 16ஆம் தேதி பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று மகா சிவராத்திரி வருகிறது. ஸோ அன்றைய தினம் உங்கள் மனதில் உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்குது, காரிய தடை இருக்குது, தான் நினைக்கிறது ஜெயமாகலை அப்படின்னு இருக்கின்றவங்க அன்றைய தினம் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானை சென்று தரிசித்து விரதம் இருந்து தரிசித்து நிச்சயமாக பரிபூர்ண அந்த தன்மையோடு நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய எண்ணத்தில் உங்கள் நினைச்ச காரியங்கள் ஜெயமாகுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.